வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனதருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து மகேந்திரா 575 DI Sarpanch tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மகேந்திரா 575 DI Sarpanch tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2014 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. TN 36 Gopi registration number கொண்ட வண்டிங்க. ஒரே கைப்பட ஓடிய வண்டிங்கிறனால வண்டி பக்காவான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்குதுங்க. இது வரைக்கும் 4500 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு அந்த சேனல் அபவுட்ல இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த மகேந்திரா 575 DI Sarpanch டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 45 HP power கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டீயரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டி டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. நல்ல மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு கூடிய வண்டிங்க. டைமிங்க்கு ஆயில் எல்லாமே சர்வீஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்ஜின் கியர் கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். பக்காவான வண்டிங்க. இன்ஜின் கியர் கிரவுண்ட் குட் கண்டிஷனுங்க. வண்டியினுடைய பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 5 பார்ட்டி ஆப்ஷன்ஸில் இயங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு 36 கத்தி ரொட்டவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர் இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெனினிட்டியான மெயின்டெனன்ஸில் இருந்திருக்கனால இன்ஜின் பிளாக் பாடி கூட பார்த்தீங்கன்னா பேடாக கிடையாதுங்க. ஜெனினிட்டியாக இருக்கக்கூடிய டிராக்டருங்க. பேக் டயரெல்லாம் தெளிவாக தெரியுமா மாதிரி ஜூமிங்கில் வியூ பண்ணியிருக்கா பார்த்துக்குங்க. நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. ரீட்டட் டயரு. ஃப்ரண்ட் டயரும் பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. ஜூமிங்கில் வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. ஒரிஜினல் டயருங்க. டிஸ்க் பெயிண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. சேற்றோலோ பணிகளில் ஈடுபடாத வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா hydraulic body, engine body, ground எல்லாமே ஜெனினிட்டியான கண்டிஷனில் இருக்குங்க. இந்த மகேந்திரா 575 DI Sarpanch tractor தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் எலுமாத்தூர் அருகில் தான் ஒரு டிராக்டர் கரெக்டாக இருக்குதுங்க. மகேந்திரா 575 DI Sarpanch tractor கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 4 லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டா தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த மகேந்திரா 575 DI Sarpanch டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.